அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடிப்பெருக்கு பூஜை அறையில் இந்த இரண்டு பொருளையும் ஒன்றாக வையுங்கள், பணமும் நகையும் பெருகி கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன இந்த இரண்டு பொருட்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டு அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த நம்பர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நாம வந்து ஐயப்பன் கோவிலுக்கும் அந்த பதினெட்டு படிகள் ஏறி போய் தான் ஐயப்பனை தரி தரிசனம் செய்வாங்க. அதே மாதிரி பதினெட்டாம் படி கருப்பசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு பதினெட்டு நூல்கள் இருக்கிறது. நம்ம பாரத யுத்தம் நடந்த நாட்களும் அந்த பதினெட்டு. அதனால இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி பெருக்குல காவிரி அன்னை வந்து அப்பதான் வந்து அவங்க வந்து மடையெல்லாம் திறந்து விடுவாங்க. ஆத்துல நிறைய தண்ணீர் போகும். அதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தி இனி வரக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு வறுமை நீங்கி நம்மளுக்கு ஒரு பசுமையான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு நவதானியங்களை வந்து முளைப்பாரியாக செய்து அதை வந்து அந்த காவிரி ஆத்துல கரைச்சு அவங்க வந்து வழிபாடுகள் செய்வாங்க. விவசாயிகள் எல்லாருமே நவதானியங்களை வந்து முளைப்பாரி வீட்லயே அதை வந்து வளர்த்துருவாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாட்கள் ஒரு வாரம் அப்படின்னு வளர்த்து அதை வந்து இந்த ஆடி பெருக்கு அன்று ஆத்துல கரைச்சு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு அன்று திருமாங்கல்ய கயிறை மாற்றுவாங்க. நான் ஏற்கனவே இந்த திருமாங்கல்ய கயிறுக்கு துல்லியமான நேரத்தையும் எப்படி மாற்ற வேண்டும், அதனுடன் திருமாங்கல்யத்துடன் என்ன ஒரு பொருளை நாம சேர்த்து போட்டால் ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக கணவன் மனைவி இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பதிவையும் நான் தனியா கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் சேர்த்து பாருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு அன்று ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகள்ல வழிபாடுகள் செய்யலாம். இதுல வந்து தண்ணீர் ஐம்பூதங்கள்ல இந்த தண்ணீரை பிரதானமாக வச்சு நம்மளுடைய முன்னோர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரையில குளிச்சுட்டு அந்த காவிரியாக இருக்கட்டும் கங்கையாக இருக்கட்டும் அதை வந்து அந்த நீரை நம்ம வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் வந்து தொன்று தொட்டு இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இந்த காவிரி ஆத்துல இன்றைய நாள்ல காவிரி ஆறு இல்லம்மா எங்க ஊர்ல தாமிரபரணி தான் ஓடுது, வைகை தான் ஓடுது அப்படின்னா கூட பரவாயில்ல, எல்லா நதிகள்லையும் இப்ப எப்படி நம்மளுக்கு தீபாவளி அன்று எல்லா நீர்களிலும் கங்கை அன்னை வந்து அவதரிப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரிதான் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று எல்லா நீர்களிலும் காவேரி அன்னை எழுந்தருளி நம்மளுக்கு நல்ல அருள் புரிவாள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப நாங்க ஆத்தங்கரையோரம் இல்லையே, எங்க வீட்டுல எங்க ஊர்கள்ல காவிரி அன்னை வந்து ஓடலையே, நதி இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். நீங்க வந்து உங்க வீட்டுல என்ன தண்ணீர் இருக்குதோ அதுல கண்டிப்பா இன்னைக்கு காவிரி அன்னை எழுந்தருளி நம்மளுக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு புனிதமான ஒரு நாள்ல நான் எப்பவுமே சொல்றதுதான், நம்மளுடைய வீடுகள்ல ரொம்ப எளிமையா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நம்ம வழிபாடுகள் செய்யலாம் இல்லைங்களா? இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் வந்து ஏத்திக்கோங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை வையுங்க. காப்பரிசி நிறைய பேர் வைப்பாங்க, துள்ளு மாவு வைப்பாங்க. உங்களுடைய வழக்கம் என்னவோ அதை நீங்க வச்சுக்கோங்க. நீங்க எதுவுமே எங்களுக்கு வழக்கமெல்லாம் இல்லம்மா, நாங்க இப்போ நீங்க சொல்றத வச்சுதான் நாங்க வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறவங்க துள்ளு மாவு வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளுக்குரிய மாதம் தான். ஆக இந்த ஆடி பெருக்கு என்ற அம்பாளுக்கு வந்து துள்ளு மாவு வச்சுக்கோங்க. ஒன்னும் இல்லைங்க, பச்சரிசிய கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து நல்ல ஒன்னும் பாதியுமா வந்து காய வச்சு அரைச்சு அதுல வந்து நாட்டு சக்கரை ஒரு கொத்து வேப்பையில கலந்து இதை வந்து நீங்க துள்ளுமாவா ரெடி பண்ணி நீங்க நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபங்கள்லாம் ஏத்தி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வையுங்கள் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. உங்க வீட்டுல ஏற்கனவே முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி பூஜை அறையில வச்சிருக்கிறீங்க புதுசா அப்படின்னா அதையே நீங்க நல்லா சுத்தம் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இல்லம்மா எங்க கிட்ட பூஜை அறையில நாங்க கண்ணாடியெல்லாம் வைக்கல அப்படின்னா சின்னதா முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒரு இருபது ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் தான் நம்மளுக்கு இந்த கண்ணாடியே இருக்கும். அது மாதிரி சின்னதா ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து அதை வச்சுட்டு நாணயங்கள் இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து ஒரு பவுல்ல வந்து சில்லறை நாணயங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, ரெண்டு ரூபாய், ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய் அப்படின்னு எந்த நாணயங்கள் உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம், தங்கத்தில் இருக்கக்கூடிய காசு, இல்லைன்னா திருகாணி, தோடு, மோதிரம் எது இருக்குதோ அந்த தங்க பொருள் ஏதாவது ஒண்ண, தங்க பொருள் அல்லைன்னா வெள்ளி பொருள் ஏதாவது வச்சு அதுல வந்து அந்த பவுல்ல வந்து நாணயத்து மேல பச்சை கற்பூரம், அது மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தல் தங்கம் இல்லைன்னா வெள்ளி பொருட்கள் வச்சு அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நீங்க பூஜை அறையில வையுங்க. அந்த கண்ணாடியில வந்து நீங்க வச்சிருக்கிற அந்த நாணயமும் அந்த தங்க பொருளும் தெரியிற மாதிரி நீங்க அப்படியே வந்து வச்சிருங்க. ஆப்போசிட்ல வச்சுட்டு அதுக்கு அடுத்தது தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டும் பொழுது இந்த நாணயங்களுக்கும் சேர்த்து காட்டுங்கள். அதுக்கு அடுத்து நீங்க வந்து என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கிறீங்களோ அதை வந்து பூஜையெல்லாம் நிறைவு செய்த பிறகு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைவரும் எடுத்துக்கொண்டு பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது மாலை நேரத்துல ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி நீங்க வீட்டுல ஆடிப்பெருக்கு அன்று வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் இந்த ஆடிப்பெருக்கு, இந்த ஆடிப்பெருக்குல என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு பெருகும். அதனாலதான் புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் இந்த ஆடிப்பெருக்கு அன்று செய்யலாம். புதிதாக வாகனங்கள் வாங்குறீங்க, தங்க நகைகள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு அன்று வாங்குனீங்க அப்படின்னா அது பெருகும் பல மடங்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா இந்த ஆடிப்பெருக்கு அன்று இப்படி கண்ணாடியில நாணயங்களையும் தங்க நகைகளையும் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா அது பன்மடங்கு நம்மளுக்கு பணமும் நகையும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால பூஜை அறையில இதை வந்து நீங்க இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், இது எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். இதுல இருக்கக்கூடிய அந்த நாணயங்களா இருக்கட்டும், பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், தங்க காசுகள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருள் இல்லை இல்லைங்களா? அப்போ அது அப்படியே இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுடுங்க. இந்த பச்சை கற்பூரம் எதனால வச்சிருக்கிறோம் அப்படின்னா இது வாசனை நிறைந்த பொருள், அம்பாளுக்கு உகந்த பொருள், இது பணவசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால இந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கிறோம். இது எல்லாமே அந்த கண்ணாடியில வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நீங்க வைங்க. எப்பொழுதுமே கண்ணாடியில நம்ம என்ன வைக்கிறோமோ அது பல மடங்கு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுக்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் அந்த கண்ணாடியில தெரியிற மாதிரி வைக்க சொல்றேன். அம்மா சின்ன கண்ணாடியா இருக்குது தெரிய மாட்டேங்குது அப்படின்னா கீழே ஏதாவது அடியில ஒரு பொருள் வச்சு அதுக்கு மேல அதை வச்சு அந்த கண்ணாடியில தெரியிற மாதிரி நீங்க அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த ஆடி பெருக்கு அன்று நிச்சயம் இந்த மாதிரி உங்க பூஜை அறையில செய்து வையுங்கள். இது வந்து ஒரு மாசம் இந்த ஆடி முழுவதுமே அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை அன்று அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க அதே மாதிரியே கூட செட் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்பவுமே நீங்க பூஜை அறையில கூட நீங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டா கூட அது எதுவுமே ஆகாது. அடிக்கடி மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க அதை சுத்தம் பண்ணிட்டு நீங்க இதே மாதிரியே செட் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில இது மாதிரி வைக்கும் பொழுது பணமும் நகையும் நம்மளுக்கு வந்து பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.